அண்மைச் செய்தி. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூற்று எண்பது ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் ஐம்பத்து நான்காயிரத்து இருநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். மீண்டும் தங்கத்தின் விலை ஐம்பத்து நான்காயிரம் ரூபாயை தாண்டி இருக்கிறது. கடந்த வாரம் தங்கத்தின் விலை சற்று குறைந்த நிலையில் இந்த வாரம் மீண்டும் தங்கத்தின் விலை ஏறுமுகமாகவே இருந்து வருகிறது. மீண்டும் ஐம்பத்து நான்காயிரம் ரூபாயை கடந்து தங்கத்தின் விலை விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இன்று இருநூற்று எண்பது ரூபாய் உயர்ந்திருக்கிறது. ஒரு சவரனுக்கு ஐம்பத்து நான்காயிரத்து இருநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. கிராமுக்கு முப்பத்தைந்து ரூபாய் உயர்ந்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் லிபிகா. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். லிபிகா, சொல்லுங்க, இன்று மீண்டும் தங்கத்தின் விலை உயர்ந்து ஐம்பத்து நான்காயிரத்தை தாண்டி இருக்கிறது. இது குறித்தான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் உமா. சென்னையில் ஆபரண தங்கம் கிராமுக்கு முப்பத்தி ஐந்து ரூபாய் அதிகரித்து ஆறாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கும், சவரனுக்கு அதே போன்று இருநூத்தி எண்பது ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் ஆபரண தங்கத்தின் விலை ஐம்பத்தி நாலாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. கடந்த சில நாட்களாக தங்கத்தினுடைய விலை என்பது அதிகரிக்க தொடங்கியிருக்கக்கூடிய நிலையில் தொடர்ச்சியாக தங்கம் மற்றும் வெள்ளியினுடைய விலை என்பது நாளுக்கு நாள் அதிகரிக்க தொடங்கியிருக்கின்றது. அந்த வகையில் இன்றைய தினம் தங்கத்தினுடைய விலை என்பது சவரனுக்கு இருநூத்தி எண்பது ரூபாய் அதிகரித்திருக்கின்றது. அதே போன்று வெள்ளி கிராமுக்கு ஒரு ரூபாய் இருபது காசுகள் அதிகரித்து நூத்தி இரண்டு ரூபாய் இருபது காசுகளுக்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஒரு கிலோவானது ஒரு லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. வரலாற்றில் இதுவரை வெள்ளியினுடைய விலை என்பது இந்த வகையில் உயர்ந்தது இல்லை என தங்கக்கடை வியாபாரிகள் தெரிவித்து வருகிறார்கள். தொடர்ந்து கடந்த பல ஆண்டுகளுக்கு முன்பு வரை ஒரு கிலோ வெள்ளியினுடைய விலை என்பது அதிகபட்சமாக எழுபத்தி ஐந்து ரூபாய் ஒரு கிராம் எழுபத்தி ஐந்து ரூபாய் வரை இருந்த நிலையில் இன்று ஒரு கிராமினுடைய விலை என்பது நூறு ரூபாய் கடந்து இன்று ஒரு கிராம் நூத்தி இரண்டு ரூபாய் இருபது காசுகளுக்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக தங்கம் மற்றும் வெள்ளியினுடைய விலை என்பது நாளுக்கு நாள் அதிகரிக்க தொடங்கி இருக்கின்றது. இது மக்களிடையே பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கின்றது. நேற்று ஒரு கிராம் ஆறாயிரத்தி எழுநூத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் இன்று கிராமுக்கு முப்பத்தி ஐந்து ரூபாய் அதிகரித்து ஆறாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு ஒரு சவரன் தங்கத்தினுடைய விலை என்பது ஐம்பத்தி நாலாயிரத்தை கடந்து விற்பனை செய்யப்பட்ட நிலையில் கடந்த இரண்டு மூன்று நாட்களாக தங்கத்தினுடைய விலை என்பது சற்று குறைய தொடங்கிய நிலையில் மீண்டும் இன்றைய தினம் அதிகரித்து ஒரு சவரன் தங்கத்தினுடைய விலை என்பது ஐம்பத்தி நாலாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி லிபிகா.